நண்பர்களே வியாபாரத்தை நீங்கள் தொடங்கணும்னா சீக்கிரமாக கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியை காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு பிரிண்ட் சாரி செக்ஷன்ஸில் எடுத்துன்னு வந்துன்னு இருக்கேன் ஒன் பை ஒன் உங்களுக்கு முன்னாடி நான் எல்லா கான்செப்ட்ஸும் எடுக்க போகிறேன் நீங்கள் பார்த்துன்னு இருக்கலாம் இந்த மாதிரி நல்ல யூனிக்கான வெரைட்டிஸ் உங்களுக்கு முன்னாடி எல்லாமே இருக்க போகுது ஜார்ஜெட்டோ ஷீஃபோனோ எல்லாமே உங்களுக்கு ஒரே இடத்துல கிடச்சிரும் நண்பர்களே சில்கோ காட்டனோ ஒன் பை ஒன் உங்களுக்கு நான் இன்னைக்கு ஓப்பன் பண்ணிட்டு காமிக்க போகிறேன் ஏன் கூடவே இருந்து பாருங்கள் ஹோல்சேலர்ஸ் இருந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னா இருபதாயிரம் முப்பதாயிரம் அந்த மாதிரி சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டில் எப்படி தன்னோட வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணுறது இந்த மாதிரி பல்வேறு கேள்விக்கான பதில் இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன் என் கூடவே இருந்து வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து ஸ்கிப் பண்ணாமல் கண்ட்டியூவாக பாருங்கள் என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்லாம் இல்லை ஜி ப்ரொஃபஷனல் வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு நல்ல யூனிக்கான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் ரேட்டோட மென்ஷன் பண்ணிட்டு உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன் எந்த மாதிரி டைம் பாஸ்க்காக எல்லாம் வீடியோ பார்க்காதீங்க நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன் வியாபாரத்துக்காக நீங்கள் பார்த்துனே இருங்க ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் யூனிக்கான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு முன்னாடி நான் காமிச்சிடுறேன் பாருங்கள் டர்க்கி சில்குன்னு நம்ம சொல்லுவோம் இந்த கான்செப்ட்ஸை டர்க்கி சில்க் கான்செப்ட்ஸில் யூனிக்கான ஓப்பன் பண்ணிட்டே காமிச்சிருங்க ஜி எல்லா சைடையும் உங்களுக்கு முன்னாடி ஓப்பன் ஆகும் ஸோ கவலையே படாதீங்க எந்த மாதிரி ஃப்ராடு அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம கம்பெனியில் எதுவுமே இருக்காது பாருங்கள் ஃபுல்லாக இந்த மாதிரி நல்ல யூனிக்கான வெரைட்டிஸ் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்க போகுது நல்ல சில்க் கான்செப்ட்ஸில் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும் டர்க்கிஸ் சில்குன்னு நம்ம சொல்லுவோம் இந்த கான்செப்ட்ஸோட பேர் இதோட ரேஞ்ச் உங்களுக்கு முன்னாடி நான் காமிச்சிடுறேன் இதோட ரேஞ்சு கூட நம்ம கிட்ட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல யூனிக்கான வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது ஃபுல்லாக இந்த மாதிரி வெரைட்டி பாருங்கள் லென்த் வைஸ் உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் தேர்ட்டி மீட்டர் லென்த்தோடு உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் ஃபுல்லாக இந்த மாதிரி நல்ல அழகான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது பாருங்கள் அது தவறுந்து இதோட லென்த் வைஸ் உங்களுக்கு ரேஞ்சு நான் சொல்லிடுறேன் டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் ருபீஸ் ஃபோர் பீஸஸ் உங்களுக்கு கிடைக்கும் ஃபேப்ரிக் வைஸ் பார்த்திங்கன்னா டர்க்கி இந்த கான்செப்ட்ஸோட பேர் நெக்ஸ்ட் கான்செப்ட்ஸ் நான் உங்களுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணிட்டு காமிக்கிறேன் வெயிட்லெஸ்ஸோ கிரேப்போ பூனமோ வியாபாரத்தை தொடங்கணுன்னா இப்போவே நீங்கள் நம்ம கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள் பாருங்க ஃபுல்லாக உங்களுக்கு முன்னாடி நல்லா இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டி உங்களுக்கு காமிச்சுன்னு இருக்கிறேன் சிக்ஸ் பாயிண்ட் தேர்ட்டி மீட்டர் லென்த்தோடு ஃபுல்லாக இந்த மாதிரி நல்ல யூனிக்கான கான்செப்டோடு உங்களுக்கு நம்மகிட்ட கிடைக்கும் பாருங்க அரை மீட்டர் லென்த்து ஆறு கலர்ஸ் உங்களுக்கு இதில் கிடைக்கும் ப்ளஸ் ரேட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேட்டு நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட ரேஞ்சு நிறைய நம்ம கிட்டே இருக்குது ரேட்டு ஸ்டார்டிங் ரேஞ்சு கேசிஆர் டெக்ஸ்டைல் கம்பெனியோட பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்று ரூபாயிலேருந்து நம்மகிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆகிடும் அறுபத்தி ஒன்று ரூபாயிலேருந்து நூ நூறு ரூபாய் நூத்தி பதினஞ்சு ரூபா நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி நிறைய கான்செப்ட்ஸ்க்கான ரேஞ்சஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது பாருங்க எவ்வளோ அழகாக உங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லாக ஃப்ளவரில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுன்னு இருக்குது நீங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு முன்னாடி காமிச்சுன்னு பார்த்துன்னு இருக்கலாம் பாருங்க எங்கேயோ ஃபுல்லாக நீங்கள் ஜூம் பண்ணலாம் டேமேஜோ டிஃபெக்டோ எங்கேயும் இருக்காது நீட் அண்ட் க்ளீன் சாரி உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க நெக்ஸ்ட் ஐட்டம் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கு பாருங்க இந்த மாதிரி நல்ல யூனிக்கான வெரைட்டிஸும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணிட்டு காமிக்க போகிறேன் அடுத்த ரேஞ்சும் டூ சிக்ஸ்டி ஃபைவ் ரேஞ்ச் ரேஞ்சும் நீங்கள் மறுபடியும் கூட கூட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லின்னு இருக்கிறீங்க ஸோ இதுலேருந்து ஒரு சாரி நான் இப்போ காமிக்க போகிறேன் பாருங்கள் ஃபுல்லாக ரேஞ்ச் வைஸ் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்க போகுது பீசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு பீசஸ் இதில் கிடைக்கும் இந்த சாரி ஓப்பன் ஆகிட்டு இருக்குது உங்களுக்கு முன்னாடி போவே பாருங்க எங்கேயும் உங்களுக்கு டேமேஜ் ஒரு இருக்காது ஆறு ஏழு பீசஸ் உங்களுக்கு இதில் பர்டிகுலராக கிடைக்கும் ஜி நீங்க பார்த்துன்னே இருக்குன்னா பாருங்க பேக்கும் ஃப்ரண்ட்டும் எங்கேயும் உங்களுக்கு டேமேஜ் கிடையாது ஃபுல்லாக இந்த மாதிரி கோல்டன் ஜெரியோட ஒர்க்கோடு உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் ப்ளஸ்ஸு இதோட நல்ல யூனிக்கான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது ஃபுல் சாரி இந்த மாதிரி எங்கேயும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணிட்டு காமிக்க மாட்டாங்க வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான் இந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறைய இருக்கு பாருங்க நெக்ஸ்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டார் சில்க் கான்செப்ட்ஸை நான் உங்களுக்கு காமிச்சுன்னு இருக்க போறேன் பாருங்கள் ரொம்ப பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் நாலு பீசஸ் உங்களுக்கு இதில் கிடைக்க போகுது நீங்கள் பார்த்துன்னே இருங்க கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னா இந்த மாதிரி நாலு வெரைட்டி ஸ்டார் சில்க்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கால் பண்ணிட்டுன்னே இருங்க எல்லாமே இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட் உங்களுக்கு நம்மக்கிட்ட கிடைச்சிடும் பாருங்கள் ஃபுல்லாக இந்த மாதிரி நல்ல யூனிக்கான வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது ஸ்டார் சில்க் பேட்டர்னு நம்ம சொல்லுவோம் அந்த மாதிரி கான்செப்ட்ஸில் எங்கேயும் இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு நம்மகிட்ட கிடையாது வெறும் நம்மகிட்ட மட்டும்தான் நண்பர்களே நண்பர்களே இன்னுமோ நீங்கள் நிறைய கான்செப்ட்ஸ் வேணும்னா தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கால் பண்ணுங்கள் வேறு ஏதாச்சும் உங்களோட கேரி குறி ஏதாச்சும் பாக்கி என்ன தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் இங்கே வந்து கூட விசிட் பண்ணலாம் இங்கே வர முடியலன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை கால் பண்ணீங்க வீடியோ கால் ஃபெசிலிட்டி ப்ரொவைட் இருக்கு வீட்டில் உட்காந்து ப்ராடக்ட் நிதானமாக இருங்க என்ன மாதிரி ஏமாற்றங்களும் இருக்காது நிதானமாக இருங்க எந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு கிடைக்காது ரெண்டாவது வாட்டி நீங்களே நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க அது மட்டும் உறுதி என்ன மாதிரி ஏமாற்றங்கள் மிஸ்லீட் நம்மக்கிட்டே நடக்காது ஸோ நண்பர்களே அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் அது வரைக்கும் நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன் அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்